போற்றி நின் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினில் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழினகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கண் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருண நிந்திரன் திசையணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தில் கருணையின் சூரிய எழவெழநயன கடிமலர் மலரம நலங்கண்ணான் திறநிறையறு பத முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின செங்கோ ஓவின தாரகை ஒளியொளியுதய தொருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர் செழிகழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாயமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணைய யாழினர் ஒருபால் இருக்கொடுதோத்திரம் இயம்பினர் ஒருபால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால் சென்னியிலஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே.
என்னையும் ஆண்டுகோ டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாயெனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள்வயர் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனை கும்மரியா எங்கண் முன் வந்தேதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்துணரு நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புருகண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றாரணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கண் மலருந்தன் வயர் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அதுபழ சுவையென அமுதன அரித கரிதன எளிதன அமரரும் அறியார் இதுவவன் திருவுரும் இவனவன் எனவே எங்களை ஆண்டுகோ டிங்கெழுந்து அருளும் மதுவலர் பொழிற்திரு உத்தரகோச மங்கையுளாய்த்திரு பெருந்துறை மன்னா எதுவெமை பணி கொளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதனடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை வீரலியோம் நீயூனே நடியார் பழங்குடிர் தோறுமெழ தருளிய பரணே செந்தழல் பூரை தீரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தன நாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணகத்தேவரோ நன்னவுமாட்டா விழுபொருளே உனை தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வண்டிரு பெருந்துறையாய் வழியடியோம். கண்ணகத்தே நின்று கலிதருதேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னக தாயுள குக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியிற்போய் பிறவாமை இனநாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய்த்திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னணர்ந்தமை கருணையும் நீயோ அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம்.
சந்திரசேகர சந்திரசேகர சந்திரசேகர.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் அருணாச்சலம்.